அனைவருக்கும் வணக்கம். வெற்றியின் ரகசியம் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இந்த பதிவில் வாழ்க்கையில் வரக்கூடிய தடைகள், பிரச்சனைகள் நீங்கள் கருங்காலி வேல் வழிபாடு பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தொழில் வியாபாரத்தில் வரக்கூடிய தடை, குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனை, திருமண தடை, பண வரவுக்கான தடை, இந்த மாதிரி வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து தடைகளையும் இந்த கருங்காலி வேல் நீக்கி வாழ்க்கையில் வெற்றியை தேடி தரும். இந்த கருங்காலி வேல் பார்த்திங்கன்னா கருங்காலி மரத்திலிருந்து செய்யப்பட்டது. கருங்காலி கட்டையில் இருக்கிற சக்தியை பற்றி நம்ம சேனலில் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஒரிஜினல் கருங்காலியை பற்றி நீங்கள் ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா அந்த வீடியோவோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கருங்காலி பார்த்திங்கன்னா குலதெய்வத்தை வசியம் செய்யக்கூடிய சக்தி இருக்குது. இந்த கருங்காலி பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உகந்தது. அதனால் செவ்வாய் பகவானோட அருளும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கருங்காலியில் பார்த்திங்கன்னா மாலை, வளையல் கூட உங்களுக்கு கிடைக்கும். கருங்காலி உங்ககிட்ட இருந்தாலே போதும், சொல்வசியம் உண்டாகும், பணவசியம் உண்டாகும், சொல்வளம் பெருகும், வாக்கு சித்தி உண்டாகும். வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களையும் இந்த கருங்காலி நீக்கும். தொழில் வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும். ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, கருங்காலி மாலையை நீங்கள் அணியறது மூலமாக ஏகப்பட்ட மருத்துவ குணங்களை நீங்கள் அடையலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே இந்த கருங்காலி மாலையை அணியலாம். மனபயம், பதட்டம் நீங்கும். உடல் சோர்வு நீங்கி உடலுக்கு ஒரு பலத்தை இது கொடுக்கும். ஜீரண சக்தியை இது அதிகரிக்கும். ஆண் பெண் மலட்டுத்தன்மையை நீக்கி குழந்தை பேருக்கு வழிவகுக்கும். இப்போ இந்த வீடியோவில் இந்த கருங்காலி வேலை பூஜை அறையில் வச்சு எப்படி பூஜை செய்கிறது, இது மூலமாக நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு பார்க்கலாம். வேலோட சக்தியை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். முருகருக்கு உகந்தது. அதுலேயும் இந்த கருங்காலியால் செய்யப்பட்ட வேலுக்கு அதிக சக்தி இருக்குது. இந்த வேலை நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் முருகர் படத்துக்கு மேலே சாத்தி வச்சுருங்க. அப்படி உங்கள் வீட்டில் முருகர் ஃபோட்டோ இல்லை அப்படின்னா வெள்ளி கிண்ணம், அப்படி இல்லைனா செம்பு கிண்ணம், அப்படி இல்லைனா மண்பானையில் பச்சரிசி ஃபுல்லாக நிரப்பிடுங்க. நிரப்பிட்டு அதுக்கு மேலே இந்த வேலை வச்சுருங்க. இந்த வேலுக்கு தினமும் நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூ போட்டுட்டு வந்தாலே போதும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மட்டும் இந்த கருங்காலி வேலுக்கு பால் அபிஷேகம் செஞ்சுட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, சுத்தபத்தமாக இருக்கணும். இந்த முறையில் நீங்கள் கருங்காலி வேலுக்கு பூஜை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா முருகரோட அருள் உங்களுக்கு கிடைக்கும், குலதெய்வத்தோட அருளும் உங்களுக்கு கிடைக்கும், செவ்வாய் பகவானால் கிடைக்கக்கூடிய பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். திருமண தடை, தொழில் வியாபாரத்தில் இருக்கிற தடை, இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான தடையாக இருந்தாலும் இந்த கருங்காலி வேலுக்கு நீங்கள் பூஜை செஞ்சுட்டு வர்றது மூலமாக அனைத்து தடைகளும் விலகும். இது போல் பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள வெற்றியின் ரகசியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்டை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.